அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பெரிய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சின்ன சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சின்ன சூறாவை நீங்கள் ரமலானில் நீங்கள் நியத்து வைங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருஷத்தில் நீங்கள் எதை அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நசீபாகும். ஏன்னா போன வருஷத்தில் நான் ஒரு பெரிய தேவைக்காக இந்த சூறாவை நான் இந்த முறையில் நான் நியத்து வச்சேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு அந்த பெரிய தேவையை, நடக்காத என்னோட வாழ்க்கையில் இது எனக்கு கிடைக்காது அப்படின்னு நினச்ச தேவையை அல்லாஹ் எனக்கு கபூலாக்கி தந்தான். இன்னும் இந்த சூறாவை ஓதி பலருக்கும் பலன் கிடைச்சிருக்கு. இந்த சூறாவை நம்ம ஓதி முடித்த உடனேயே நம்மளோட உள்ளத்தில் வரும் பாருங்க அந்த சந்தோஷம். அதை நீங்கள் ஓதி பாருங்க, அல்ஹம்துலில்லான்னு நீங்களே சொல்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சூறா என்ன, அதை எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் எந்த முறையில் ஓதுனேன், இன்னும் அப்படி ஓதுனா என்ன சிறப்பு அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த சின்ன சூறாவை குரான் ஓத தெரியாதவங்க இந்த ரமலானில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். அது என்ன சூறா அப்படின்னா சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸை நம்ம மூன்று முறை ஓதணும் அப்படின்னா முழு குரானை ஓதிய நன்மை நமக்கு கிடைச்சிரும். இன்னும் இந்த ரமலானில் குரான் ஓத தெரியாதவங்க இந்த சூறாவை பெரிய தேவைகளுக்காக நியத்து வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தேவையும் நிறைவேறும். இன்னும் குரானை ஓதி முடித்த நன்மையும் கிடைக்கும். இப்போ இந்த சூறாவை நான் எத்தனை முறை நான் ஓதுறதுக்கு நியத்து வச்சேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு முந்நூற்றி மூன்று முறை. ஒரு நாளைக்கு முந்நூற்றி மூணு முறை. இது ஏன் நம்ம இந்த எண்ணிக்கையில் கணக்கு வைக்கணும் அப்படின்னா முந்நூற்றி மூன்று முறை நீங்கள் ஓதுறதுக்கு நூறு குரானை நீங்கள் முழுவதுமாக முடித்த நன்மை உங்களுக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ஒரே நாளில் நூறு குரானை நம்ம ஓதுற நன்மை அல்லாஹ் நமக்கு தர்றான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு அமலாக இருக்கும், எவ்வளோ சிறந்த ஒரு அமலாக இருக்கும். இந்த அமலை நம்ம நன்மைக்காக ஓதினாலும் சரி, இன்னும் நமது தேவைகளுக்காக ஓதினாலும் சரி, அல்லாஹத்தால நமது தேவைகளை கபூலாக்குவான். இன்னும் நமக்கு ஏராளமான நன்மைகளை கொடுப்பான். இந்த சூறாவை இந்த எண்ணிக்கையில் ஓதுறதுக்கு நமக்கு நூறு குரானை ஓதிய நன்மையும் கிடைக்கும். சொர்க்கத்தில் நமக்காக முப்பது மாளிகைகளை அல்லாஹ் ரெடி பண்ணி வச்சுருவான். ஏன்னா இந்த சூறாவை பத்து முறை ஓதினாலே சொர்க்கத்தில் நமக்கு ஒரு மாளிகை கட்டப்படுது. நம்ம முந்நூறு முறை ஓதணும் அப்படின்னா முப்பது மாளிகைகள் நமக்கு கட்டப்படுது. இன்னும் நடக்காத பெரிய தேவைக்காக நீங்கள் நியத்து வைங்க. தினமும் இந்த முப்பது நாளும் நீங்கள் இந்த முறையில் முந்நூற்றி மூணு முறை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க.
இதை நீங்கள் தஸ்பீஹ் போல் நீங்கள் செய்யலாம். நீங்கள் தஸ்பீஹ் செய்கிறதுக்கு எவ்வளவு நேரம் செலவாகுதோ அந்த நேரம் தான் உங்களுக்கு இதற்கும் செலவாகும். ஆனால் இதற்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? நூறு குரானை ஓதிய நன்மை நமக்கு ஒரே இருப்பில் கிடைக்குது. இன்னும் இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருஷத்தில் அல்லாவே எனக்கு இந்த பெரிய தேவை எனக்கு கபூலாக்கி கொடு அப்படின்னு நீங்கள் நியத்து வைங்க. இடையில உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலும் நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் ஓதக்கூடிய நாளில் நீங்கள் இந்த ரமலானில் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஏன்னா இந்த சூறாவை நம்ம இந்த முறையில் நியத்து வச்சு தினமும் முந்நூற்றி மூணு முறை பத்து நாள் ஓதனா கூட போதுமானது. ஆனால் ரமலான் முழுவதுமே நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா ஏராளமான நன்மையும் கிடைக்கும். இன்னும் வெகு விரைவாக நமது துவாவும் நமக்கு கபூலாகும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நியத்து மட்டும் வச்சு பாருங்கள், ஒரே நாளில் உங்களுக்கு அறிகுறி தெரியும். இப்போது நீங்கள் வேலைக்காக இதை நீங்கள் நியத்து வைக்கிறீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறது சம்மந்தப்பட்ட நற்செய்தி நீங்கள் கேட்பீங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் ஒரு தொழில் தொடங்க இன்னும் அதுலேயும் முன்னேற்றம் கிடைக்கும். இல்லை நாங்கள் ஆரோக்கியத்துக்காக கேட்குறோம் அப்படின்னா தாராளமாக ஓதுங்க. அல்லாஹால எப்படிப்பட்ட கொடிய நோயாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களை லேசாக்கி தந்துடுவான். இன்னும் கடன் பிரச்சனைக்காக ஓதுறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் தாராளமாக ஓதுங்க. இந்த சூறா கடன் பிரச்சனையை தீர்க்கறதுல தலைமையானது அப்படின்னே நான் சொல்வேன். இந்த சூறாவை நம்ம ஓதி எதற்காக கேட்டாலும் அல்லாஹ் நமது துவாவை அங்கீகரித்து கொடுப்பான். எனவே இந்த சூறாவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. குர்ஆன் ஓத முடியாதவங்க, ஓத தெரியாதவங்க இந்த அமலை நீங்கள் இன்றையிலிருந்து நியத்து வச்சுட்டு தொடங்கிருங்க. அதை நீங்கள் நன்மைக்காக நியத்து வச்சாலும் சரி, அல்லது உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறணும்னு நியத்து வச்சாலும் சரி, எப்படியோ நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் அன்றாடம் இந்த முறையில் தஸ்பீஹ் செஞ்சுட்டு வாங்க. இதனுடைய நன்மையின் காரணமாக அல்லாஹ் தஆலா இரு உலகிலுமே நீங்கள் விரும்புறதை விட சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஒரு இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் முந்நூற்றி மூணு முறை ஓதி முடிச்சு பாருங்க. நூறு குரானை நம்ம ஓதிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். இன்னும் அந்த இடத்துல இருந்து எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் நம்மளுடைய உள்ளத்திற்கு ஒரு உற்சாகத்தையும் நம்பிக்கையும் கொடுப்பான். அதை நீங்கள் ஒரே இருப்பில் உள தூய்மையோட ஓதி பாருங்க, உங்களுக்கே தெரியும். இதை நீங்கள் நியத்து வச்சாலே நீங்கள் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களுக்குமே இது தீர்வாக இருக்கும். அனைத்துமே லேசாகிரும். ஒரு இரண்டு நாளில் நீங்கள் அதை கண்கூட பார்க்க முடியும். நீங்கள் எப்படிப்பட்ட துயரத்தில் இருந்தாலும் அல்லாஹ் அதிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்துடுவான். இன்னும் சிக்கலான பிரச்சனையில் நாங்கள் மாட்டிகிட்டு இருக்கோம், இது எப்படி வெளியில் போகிறதுனே தெரியல, இது என்ன நடந்துட்டுருக்குன்னே புரியல அப்படின்னா நீங்கள் அறியாத விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பினாலும் அல்லாஹ் உங்களுக்கு அதை எல்லாத்தையுமே காட்டி கொடுப்பான். இப்போது இந்த மனுஷன் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நம்ம புரியாமல் இருப்போம் இல்லையா? இது சூறாவை நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள், அல்லாஹ் தஆலா அவங்க யாருங்கிறத உங்களுக்கு காட்டி தருவான்.
இது போல் நீங்கள் எந்த தேவைக்காக ஓதினாலும் அந்த தேவை உங்களுக்கு கபூலாகும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த வருஷத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த சூறாவை இப்போவே நீங்கள் நியத்து வச்சுருங்க. ஏன்னா இந்த மாதத்தினுடைய பரக்கத் கொண்டு, இந்த நோன்பினுடைய பரக்கத் கொண்டு, இந்த சூறாவினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் உங்களோட தலையெழுத்தவே மாற்றி அமைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.